ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆராதனா குட்டி சூப்பராக ரெடியாகி உட்காந்துட்ருக்காங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவிலுக்கு. புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை கோவிலுக்கு போகிறதுக்காக.
வாங்க.
சொல்கிறத பாரு, கோவிலுக்கு போகிறதுக்காகங்கிற பொங்க. இவங்க கோயிலுக்கு எதுக்கு போகிறாங்கன்னா பொங்கல் வாங்குறதுக்கு போகிறாங்களாம். சாமி கும்பிட்றதுக்கு போகலையா? ஆ ஆராதனா குட்டி, ஆராதனா குட்டி ட்ரெஸ் எப்படி இருக்குதுன்னு சொல்லி சொல்லுங்கள். ஆராதனா? சுகாஸ் குட்டி வந்து கோவிலுக்கு போகலையாமா, எப்படின்னு வரும்.
பிச்சு போச்சு. பிச்சு போச்சு.
ஏ உருவாத நீயே கம்முனு.
அது பிச்சு போச்சு.
அதே பிஞ்சு போச்சா? சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க. எங்கள் அம்மா ரெடி ஆகிட்டு எங்கள் அம்மாவும் ஆராதனா குட்டி ரெண்டு பேர் மட்டும் கோவிலுக்கு கிளம்ப போகிறாங்க. எனக்கு வந்து வேலை இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணோன்னா. அப்புறம் இன்றைக்கி சிலிண்டர் கொண்டு வருவாங்க. தீர்ந்து போகிற கண்டிஷன் ஆகி போச்சு. இப்போ தான் புக் பண்ணியிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கி சிலிண்டருக்காரங்க வருவாங்க, எடுத்து வைக்கணும். இன்றைக்கி வீட்டில் கும்பிட்டு ஈவினிங் போக முடிஞ்சால் நான் போயிட்டு வந்துடுவேன். பார்க்கலாம். ஆராதனா குட்டி அதை பாருங்க, கோவிலுக்கு போனால் பட்டாசு வெடிக்குதாம். பட்டாசு குளிக்காமல் ஒன்றும் பண்ணாமல் இங்கே வந்து கதவுல மோதிராத நீ ஒடியாந்து வர வசையில். சோ கம்மனு சுகாஸ், போயிட்டு வராதுண்ணா. எனக்கும் பொங்கல் வாங்கிட்டு வா சாமி கும்பிட்டு. ஆ ஓகே ஓகே, ஹாப்பி சொல்லிடு எல்லாத்துக்கும்.
ஹாப்பி.
Happy Saturday.
நான் எங்க கேக்கு என்ன கேக்கு?
ஆ கேக்கா உனக்கு என்ன ஹாப்பினாவே கேக்கு, ஹாப்பி பர்த்டே வார சொல்லிட்டு இருக்கிற. இந்த செடி இருக்கிற மல்லிகைப்பூ பறிச்சு நீ வச்சுக்கோ. வேறு சூப்பர் சூப்பராக இருக்குது, பெருசு பெருசாக. ஆராதனா வந்து ஜாதி மல்லிப்பூ நேற்று வாங்கினது வச்சுட்டாங்க கடையில் வாங்கினது. வேறு சூப்பராக இருக்குது. ஃப்ரிட்ஜ் இருந்தனாட்டி பரவாயில்ல, இவ்வளோ அழகாக எங்கே கீழே கும்மிங்க பாருங்க, மொட்டு மாதிரி அப்படியே சூப்பராக இருக்குது. இன்னும் இருக்குது, நான் வச்சுக்குவேன்.
வேற.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீரை பொரியல். இது வந்து வெந்தயக்கீரை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து வீட்டில் சமைச்சிருக்கேன். எப்படி டேஸ்ட் இருக்க போதோ தெரில, நான் என்ன டேஸ்ட் பண்ணி பார்க்கவே இல்லை. உங்களுக்கு யாராவது பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் வெந்தயக்கீரை. ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க, நான் அதிகமாக வாங்குறதில்ல. வெந்தயக்கீரை பொரியல், அப்புறமா சூடாக வச்ச தக்காளி, புளி, குருமிளகெல்லாம் தூக்கலாக போட்டு வச்ச ரசம், கொத்தமல்லி இலையெல்லாம் நிறைய போட்டிருக்கேன். இப்படி போட்டால் தான் நல்லா மணமாக இருக்கும். இதுதான் நம்ம வீட்டு ஸ்பெஷல்.